الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. மேலான அன்பு சகோதரர்களே, நாங்கள் இன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதும் கண்ணியப்படுத்துவதும் என்ற விஷயத்தை பார்ப்போம். அல்லாஹ் மீது நேசம் கொள்வதே அடியார்கள் மீதுள்ள முதல் கடமையாகும். ஏனெனில் அவ்வாறு நேசம் கொள்வதை அல்லாஹ் மகத்தான வணக்கமாக ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹ் கூறுகின்றான், விசுவாசிகளோ அல்லாஹுவை நேசிப்பதில் மிக கடினமானவர்கள். அல்லாஹின் மீது நேசம் கொள்வது அவசியமானதாகும். ஏனெனில் அந்த இரட்சகனே தனது அடியார்கள் மீது அந்தரங்கமாக மற்றும் வெளிப்படையாக அனைத்து அருட்கொடைகளையும் வழங்கியுள்ளான். அல்லாஹ்வின் நேசத்திற்கு பிறகு அவனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொள்வது கடமையாகும். ஏனெனில் அவர்களே அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்தார்கள், அவனை பற்றி தெரிவித்தார்கள், அவனது ஷரியத்தை பிறருக்கு எடுத்துரைத்தார்கள் மற்றும் அவனது கட்டளைகளை தெளிவுபடுத்தினார்கள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதை கொண்டே இறை நம்பிக்கையாளர்களுக்கு இவ்வுலகிலும் மறுமையிலும் நன்மைகள் ஏற்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படியும் அவர்களை பின்பற்றியுமே ஒருவரால் சொர்க்கத்தில் நுழைய முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று நன்மைகள் யாரிடம் உள்ளதோ அவர் ஈமானின் சுவையை சுவைத்தவர் ஆவார். இவை அல்லாஹும் அவனது தூதரும் ஒருவருக்கு மற்ற அனைவரை விடவும் அதிக நேசத்துக்குரியவராக ஆவது, ஒருவர் மற்றவரை அல்லாஹுக்காகவோ நேசிப்பது, இறை நிராகரிப்பிலிருந்து அல்லாஹ் தம்மை காப்பாற்றிய பின் அந்த இறை நிராகரிப்புக்கு திரும்பிச் செல்வதை ஒருவர் நெருப்பின் வீசப்படுவதைப் போன்று வெறுப்பது என்று கூறினார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரில பதிவான ஹதீஸ். அல்லாஹுவின் நேசத்துக்கு பிறகு அவனது தூதரை நேசிக்க வேண்டும். அல்லாஹுவை நேசிப்பதற்கு அவனது தூதரை நேசிப்பதும் அவசியம் வாய்ந்ததாக இருக்கிறது. மேலும் நேசம் கொள்வதில் அல்லாஹ்விற்கு பிறகு வரிசை அமைப்பில் அவனது தூதரையே நேசிக்க வேண்டும் என்று உள்ளது. நேசம் கொள்வதில் அல்லாஹுவை தவிர்த்து மற்ற அனைவரையும் விடவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முற்படுத்துவது கடமையாகும் என பிரத்தியோகமாக மார்க்கத்தில் கூறப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவருக்கு அவரின் தந்தை, அவரின் பிள்ளை மற்ற அனைவரை விடவும் நான் நேசத்துக்குரியவனாக ஆகாதவரை அவர் ஈமான் கொண்டவராக மாட்டார் என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரில பதிவான ஹதீஸ். மற்றொரு ஹதீஸில் ஒரு மனிதன் தன்னை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அதிகமாக நேசிக்க வேண்டும் என வந்துள்ளது. நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்து கொண்டிருந்தோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் கையை பிடித்து கொண்டிருந்தார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, என்னை தவிர உள்ள எல்லாவற்றையும் விட நீங்களே எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் என்று சொன்னார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக உம்மை விடவும் நானே உமக்கு மிகவும் பிரியமானவராக ஆகும் வரை நீர் உண்மையான இறை நம்பிக்கையாளர் ஆக முடியாது என்று கூறினார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்பொழுது அல்லாஹின் மீது ஆணையாக என்னை விடவும் தாங்களே எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் என்றார்கள். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்போதுதான் உமரே சரியாக சொன்னீர்கள் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் இப்னு ஹிஷாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நூல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது கடமையாகும். நேசம் கொள்வதில் அல்லாஹுவை தவிர்த்து மற்ற அனைவரையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முற்படுத்த வேண்டும். ஏனெனில் அவர்கள் மீது நேசம் கொள்வது அல்லாஹின் மீது நேசம் கொள்வதோடு தொடர்புடையதாக உள்ளது. அல்லாஹுவை நேசிப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொள்வது அவசியமானதாக உள்ளது. இறை நம்பிக்கையாளர்களின் உள்ளத்தில் அல்லாஹின் மீது நேசம் அதிகமாகும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உள்ள நேசம் அதிகமாகும். அல்லாஹ் மீது நேசம் குறையும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உள்ள நேசமும் குறையும். அவர் அல்லாஹ்வை நேசிக்கிறாரோ அவர் அல்லாஹ்விற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நேசிப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது என்பது அவர்களை கண்ணியப்படுத்துவதும் அவர்களுக்கு மதிப்பளிப்பதும் அவர்களை பின்பற்றுவதும் மற்ற மனிதர்களின் சொல்லை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லை முற்படுத்துவதும் மற்றும் அவர்களின் சுன்னாவை மதிப்பதுமே ஆகும். அல்லாமா இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், மனிதர்களை நேசிப்பது கண்ணியப்படுத்துவதும் அல்லாஹின் மீது கொள்ளும் நேசம் மரியாதைக்கு அடுத்து வருவதாக இருந்தால் அது அனுமதிக்கப்பட்டதாகும். உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசமும் கண்ணியமும் அவர்களை தூதராக அனுப்பிய அல்லாஹ் மீது கொண்ட அன்பினாலும் மரியாதையினாலும் ஏற்பட்டதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தவர்கள் அல்லாஹின் மீது கொண்டுள்ள நேசத்தாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறார்கள். அல்லாஹ் மீதுள்ள கண்ணியத்தினாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துகிறார்கள். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொள்ளும் நேசமானது அல்லாஹ் மீது கொள்ளும் நேசத்தால் ஏற்பட்டதாகும். ஆக இதிலிருந்து அறிவது என்னவெனில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசத்தையும் மரியாதையும் நமது உள்ளத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தியுள்ளான். அதன் காரணமாக சஹாபாக்கள் தனது உள்ளத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக நேசமும் மரியாதையும் வைத்திருந்தார்கள். அந்த நேசத்தை மரியாதையையும் எந்த ஒரு மனிதனும் தன் உள்ளத்தில் மற்ற மனிதன் மீது கொள்ள முடியாது. நாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாமை ஏற்ற பிறகு கூறினார்கள், இஸ்லாமை ஏற்பதற்கு முன்பு வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட வெறுப்புக்குரியவர் என்னிடத்தில் வேறு யாரும் இல்லை. ஆனால் இஸ்லாமை நான் ஏற்ற பிறகு என்னிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட விருப்பத்துக்குரியவர் வேறு யாரும் இல்லை. அதை போன்றே என் பார்வையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட கண்ணியத்துக்குரியவர் வேறு யாரும் இல்லை. என்னிடத்தில் இந்த நபியின் சிறப்பை கூற கேட்டால் அதனை விவரிக்க நான் சக்தி பெற மாட்டேன். ஏனெனில் இந்த நபியின் சிறப்பை எனது பார்வையை கொண்டு முழுமையாக என்னால் கணக்கிட முடியவில்லை. பின் மசூத் குறைஷிகளிடம் கூறினார்கள், எனது சமுதாயமே, கிஸ்ரா கைசர் அரசர்களிடத்தில் நான் சென்றிருக்கின்றேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அளிக்கும் கண்ணியத்தை போன்று கைசர் கிஸ்ரா நாட்டின் குடிமக்கள் கூட தங்கள் அரசருக்கு அளிக்கவில்லை. அல்லாஹின் மீது ஆணையாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள் தங்களின் பார்வையை கொண்டு முஹம்மதை நோக்கினாலும் கண்ணியத்துடையே நோக்குகின்றார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சிலை துப்பினாலும் அவர்களுடைய தோழர்களின் யாரேனும் ஒருவரின் கையிலேயே அது விழும். அதனை அந்த தோழர் தம் முகத்திலும் மேனியிலும் பூசிக்கொள்வார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உது செய்தால் அந்த தண்ணீரை பெறுவதற்கு அவரின் தோழர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்கின்றனர். அலுல் அஃஹாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அளவு கடந்து வரம்பு மீறி புகழ்வதற்கு வந்துள்ள தடை. உங்கள் மார்க்கத்தில் நீங்கள் அளவு கடந்து செல்லாதீர்கள். குர்ஆன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உரிமையில் வரம்பு மீறுவது என்பது அல்லாஹ்வின் அடிமை தூதர் என்ற அந்தஸ்தை விட்டு அவர்களை உயர்த்தி அல்லாஹ்விற்கு மட்டுமே செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்வது. உதாரணத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரார்த்தித்து அழைப்பது, அவர்களிடத்தில் துன்பங்களை நீக்க கோருவது, அவர்கள் மீது சத்தியம் செய்வது என்றதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அளவு கடந்து புகழ்வதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, கிறிஸ்தவர்கள் மரியமின் மைந்தரை கடவுள் என்ற நிலைக்கு உயர்த்தி அளவு கடந்து புகழ்ந்ததைப் போல என்னை நீங்கள் புகழாதீர்கள். நான் அல்லாஹ்வின் அடிமையாக இருக்கின்றேன். எனவே என்னை அல்லாஹ்வின் அடிமை, அவனது தூதர் என்று சொல்லுங்கள் என்று கூறினார்கள் என மிம்பரில் மீதிருந்தபடி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கின்றேன் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி. அசத்தியமான வழிமுறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழவும் கூடாது, அவர்களை புகழ்வதில் வரம்பு மீறவும் கூடாது. ஏனெனில் கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதில் வரம்பு மீறியதின் விளைவாகவே அவர்களை வணங்கும் நிலைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் என்னை எவ்வாறு புகழ்ந்துள்ளானோ அவ்வாறே நீங்களும் புகழுங்கள், அல்லாஹ்வின் அடிமை அவனது தூதர் என்று மட்டுமே கூறுங்கள் என்றார்கள். நான் பனு ஆமீர் கூட்டத்தினருடன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நீங்களே எங்களின் எஜமானனாக இருக்கிறீர்கள் என்று நாங்கள் கூறினோம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹுவே நம் அனைவருக்கும் எஜமானனாக இருக்கிறான் என்றார்கள். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நீங்களே எங்களின் அதிக சிறப்புடையவர்களாக பெரும் மதிப்புடையவர்களாகவும் இருக்கிறீர்கள் என்றோம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவ்வாறு நீங்கள் கூறுவதில் தவறில்லை, எனினும் ஷைத்தான் உங்களை என் விஷயத்தில் வரம்பு மீற செய்துவிட வேண்டாம் என்று எச்சரித்தார்கள். நூல் அபுதாவுத். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், முஹம்மதே, எங்களில் சிறந்தவரே, எங்களில் சிறந்தவரின் மகனே, எங்களில் எஜமானனே, எங்களில் எஜமானின் மகனே என்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மனிதர்களே, என் விஷயத்தில் ஷைத்தான் உங்களை வரம்பு மீறச் செய்யாத விதத்தில் நீங்கள் கூறுங்கள், முகம்மதாகிய நான் அல்லாஹ்வின் அடிமையாகவும் தூதராகவும் இருக்கின்றேன். எனவே அல்லாஹ் எனக்கு வழங்கியிருக்கும் தகுதிக்கு மேல் என்னை புகழ்வதை நான் விரும்பவில்லை என்றார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நூல் அஹ்மத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படைப்பினங்களில் சிறந்தவர், மதிப்புக்குரியவர் என்பதற்கு பல சான்றுகள் இருந்தும் கூட, நீங்களே எங்களின் எஜமான், எங்களில் சிறந்தவர், மேன்மையானவர் போன்ற வார்த்தைகளை கொண்டு புகழ்வதை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்துள்ளார்கள். இவ்வாறான வார்த்தைகளை கொண்டு புகழ்வதால் தனது உரிமைகளில் வரம்பு மீறுதல் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகவும் ஓர் இறை கொள்கையை பாதுகாப்பதற்காகவுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறான வார்த்தைகளை பயன்படுத்துவதை விட்டு நபித்தோழர்களை தடுத்துள்ளார்கள். தனது அந்தஸ்தில் உயர்வை ஏற்படுத்தும் அந்த இரண்டு வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தும்படி மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்கள். அந்த இரு வார்த்தைகளால் வரம்பு மீறுதலோ அக்கீதாவில் பிரச்சனையோ ஏற்படுவதில்லை. அல்லாஹ்வின் அடிமை மற்றும் அவனது தூதர் என்பதே அந்த இரு வார்த்தைகளாகும். அல்லாஹுவே விரும்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்படுத்தி தந்த அந்தஸ்தை விட கூடுதலானதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றுமே விரும்பியதில்லை. ஆனால் உண்மை இப்படி இருக்க இன்று பெரும்பாலான மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளைக்கு மாற்றமாக அவர்களை தங்களின் தேவைக்கு அழைக்கின்றனர், அவர்களிடம் துன்பங்களை நீக்க வேண்டுகின்றனர், அவர்கள் மீது சத்தியம் செய்கின்றனர். அல்லாஹ்விடம் மட்டுமே கேட்க வேண்டியவற்றை காரியங்களை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றனர். மீலாது விழாக்களில் செய்யப்படுவதையும் மௌலிது பாடல்களிலும் கவிதை வரிகளிலும் இருப்பதை நாம் கண்கூடாக காண்கின்றோம். ஆக இப்படியான அல்லாஹ்விற்கு அவனது தூதரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில் எந்த வேறுபாடும் இல்லாமல் ஆகிவிட்டார்கள். அல்லாமா இப்னு கையிம் ரஹிமஹுல்லாஹ் தனது நூனியா என்ற கவிதை நூல் கூறுகிறார்கள், அல்லாஹ்விற்கு பிரத்யேகமான உரிமை உள்ளது, அது அவனைத் தவிர மற்றவர்களுக்கு இல்லை. அவனது அடியானுக்கு உரிமை உள்ளது. அவை இரண்டு தனித்தனியாக உரிமைகள். இந்த இரண்டு உரிமைகளையும் ஒரே உரிமையாக ஆக்கிவிடாதீர்கள். இவைகளுக்கு மத்தியில் எந்த வேறுபாடும் பிரிவினையும் இல்லாமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்தஸ்து பற்றிய விளக்கம். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து கூறியதற்கேற்ப அவர்களை புகழ்ந்தும் அல்லாஹ் அவர்களை சிறப்பித்தும் கூறியதற்கேற்ப அவர்களை சிறப்பித்து அவர்களின் அந்தஸ்தை விவரிப்பதில் எந்த குற்றமும் இல்லை. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்வாக அந்தஸ்தில் வைத்துள்ளான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடிமையாகவும் அவனது தூதராகவும் அவனது படைப்புகளில் மேன்மைக்குரியவராகவும் மற்றும் அவனது அனைத்து படைப்புகளில் மிகச் சிறந்தவராகவும் இருக்கின்றார்கள். மேலும் ஜின் மற்றும் மனித வர்க்கம் முழுவதற்கும் தூதராகவும் தூதர்களிலேயே மிகச் சிறப்புக்குரியவராகவும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு பிறகு வேறு நபி வரப்போவதில்லை. அவர்களே இறுதி நபியாக இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களின் இதயத்தை விசாலமாக்கினான். அவர்களின் புகழை அகிலமெங்கும் பரவச் செய்தான். அவர்களின் கட்டளைக்கு மாறுபட்டவர்களுக்கு அல்லாஹ் இழிவான நிலையை ஏற்படுத்தினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறுமையில் மக்காமே மஹ்மூத் என்ற உயர்ந்த அந்தஸ்தையும் வழங்கியிருக்கின்றான். மக்காமே மஹ்மூத் எனும் மிக்க புகழ்பெற்ற இடத்தில் உம்மை உமதர்ச்சகன் மறுமையில் எழுப்பப் போதுமானவன். குர்ஆன். இந்த தகுதியில்தான் மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்காக சிபாரிசு செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்படும் இந்த அந்தஸ்தை கொண்டு அல்லாஹ் மக்களுக்கு நிம்மதி அளிக்கின்றான். மற்ற எந்த நபிக்கும் வழங்கப்படாத இந்த தகுதி பிரத்யேகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டதாகும். ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் மனிதர்களிலேயே அதிகமாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாகவும் பயபக்தி உடையவர்களாகவும் இருக்கின்றார்கள். அல்லாஹ் அந்த நபியின் முன்னிலையில் மக்கள் தங்கள் சப்தத்தை உயர்த்துவதை கூட தடை செய்துள்ளான். மேலும் அந்த நபியிடம் தனது சப்தத்தை தாழ்த்தி கொண்டவர்களை புகழ்ந்து கூறியுள்ளான். விசுவாசிகளே, நபியின் சப்தத்துக்கு மேல் உங்களுடைய சப்தத்தை உயர்த்தாதீர்கள். மேலும் உங்களின் சிலர் மற்ற சிலருடன் உரக்க பேசுவதைப் போல் அவரிடம் பேசுவதில் சப்தத்தை உயர்த்தி நீங்கள் உரக்க பேசாதீர்கள். ஏனெனில் இதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியாத நிலையில் உங்களுடைய நன்மையான செயல்கள் அழிந்துவிடும். நிச்சயமாக அல்லாஹுடைய தூதரிடத்தில் பேசும்பொழுது தங்களுடைய சப்தங்களை தாழ்த்தி கொண்டார்களே, அத்தகையோர் அவர்களுடைய இதயங்களை பயபக்திக்காக அல்லாஹ் பரிசுத்தமாக்கி வைத்தானே, அத்தகையோராவார். அவர்களுக்கு மன்னிப்பும் மகத்தான கூலியும் உண்டு. நபியே, நிச்சயமாக உம்முடைய அறைக்கு பின்னாலிருந்து சப்தமிட்டு உம்மை அழைக்கிறார்களே, அத்தகையோர் அவர்களின் பெரும்பாலானோர் உம்மை அழைப்பு பேசும் முறையை விளங்க மாட்டார்கள். நிச்சயமாக அவர்கள் அவர்களிடம் நீர் வெளியேறி வரும் வரையில் பெருமையோடு இருந்திருப்பார்களேயானால் அது அவர்களுக்கு மிகச் சிறந்ததாக இருந்திருக்கும் என்று. இன்னும் அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், மிக கிருபையுடையவன்.
இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், இந்த வசனத்தில் அல்லாஹ் தனது இறை நம்பிக்கை கொண்ட நல்ல அடியார்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மரியாதையுடன் கண்ணியத்துடனும் மற்றும் பெரும் மதிப்புடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துள்ளான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சப்தத்தை விட தம் சத்தத்தை உயர்த்தக்கூடாது என்கின்றான். மேலும் மற்ற மனிதர்களை பெயரை சொல்லி அழைப்பது போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை சொல்லி முகம்மதே என்று அழைக்காதீர்கள் என்றும் தடை செய்திருக்கின்றான். அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் நபியே என்று தூதுத்துவம், நபித்துவம் ஆகியவற்றுடன் இணைத்து அழைக்க வேண்டும் என்கின்றான். உங்களுக்கு மத்தியில் சிலர் சிலரை பெயர் கூறி அழைப்பது போன்று அல்லாஹ்வின் தூதரின் அழைப்பை முஹம்மதே என்று கூறி ஆக்கிக் கொள்ளாதீர்கள். குர்ஆன். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைப்பது போல நபியே, ரசூலே என்று அழைக்க வேண்டும் என்று கூறுகிறான். அல்லாஹும் அவனது மலக்குகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுகின்றனர். மேலும் அல்லாஹ் தனது அடியார்களுக்கு இந்த நபியின் மீது ஸலவாத்தும் சலாமும் கூற கட்டளையிடுகின்றான். நிச்சயமாக அல்லாஹும் அவனுடைய மலக்குகளும் நபியின் மீது ஸலவாத்து அருள் பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆகவே விசுவாசிகளே, நீங்கள் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், சலாமும் கூறுங்கள். குர்ஆன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல் குர்ஆன் சுன்னாவின் ஆதாரங்களின் அடிப்படையிலேயே புகழ வேண்டும். அதை கூட குறிப்பிட்ட நேரத்திலும் குறிப்பிட்ட முறையிலும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாள் என்று ஒரு நாளை தேர்ந்தெடுத்து மீலாத் விழாவை கொண்டாடி புகழுவதைப் போன்று புகழக்கூடாது. இது தடுக்கப்பட வேண்டிய பித்அத்தாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவதென்பது அவர்களின் சுன்னாவை பேணுவதும் அதன் அடிப்படையில் செயல்படுவதும் அவசியமானது என்று நம்புவதே ஆகும். கண்ணியப்படுத்துவதிலும் பின்பற்றுவதிலும் அல் குர்ஆனுக்கு அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னாவே இருக்கிறது. ஏனெனில் அல் குர்ஆனை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களும் அல்லாஹ்விடமிருந்து வந்த வஹியாகும். அவர் தன் மனோ இச்சைப்படி எதையும் பேசுவதில்லை. இது அறிவிக்கப்படும் வஹியாகிய அறிவிப்பே தவிர வேறில்லை. குர்ஆன். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களில் சந்தேகத்தையோ அதனுடைய அந்தஸ்தில் குறையோ ஏற்படுத்தக்கூடாது. மேலும் அந்த ஹதீஸ்களில் அறிவிப்பாளர்கள் தொடரை சஹீஹானது அல்லது பலகீனமானது என்று கூறுவது அல்லது அந்த ஹதீஸின் விளக்கம் இதுவாகும் என்று அதை பற்றியும் கூறுவதாக இருந்தால் ஞானம் மற்றும் நினைவுடன் கூற வேண்டும். நாம் வாழும் காலத்திலே சில அறிஞர்கள், குறிப்பாக கல்வி கற்பதில் ஆரம்ப நிலையில் இருக்கும் சில இளைஞர்கள் இந்த ஹதீஸ் சஹீஹானது, அந்த ஹதீஸ் பலகீனமானது என்று தீர்ப்பளித்து வருகின்றனர். மேலும் முழுமையான கல்வி இல்லாமல் மேலோட்டமாக படித்ததை வைத்து அறிவிப்பாளர்களை பற்றி குறை கூறி வருகின்றனர். இந்த வகையிலேன போக்கு மிக கடுமையான விபரீதத்தை அவர்களுக்கு ஏற்படுத்துவதோடு சமுதாயத்திற்கும் ஏற்படுத்துகிறது.
ஆகவே இந்த மாணவர்கள் அல்லாஹுவுக்கு அஞ்ச வேண்டும். தங்கள் எல்லையை விட்டு வரம்பு மீறாமல் தங்களை நிறுத்தி கொள்ள வேண்டும். மேலான அன்பு சகோதரர்களே, நாங்கள் இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சில விஷயங்களை பார்த்தோம். அதன்படி நாங்கள் படித்து புரிந்து அறிந்து அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.